சுழன்றும் ஏற்பின்னது உலகு, அதனால் உழந்தும் உழவே தலை. வணக்கம். இன்றைக்கு பார்க்க போகிறோம் என்னென்னா, இந்த புல் வளர்ப்பு இருக்குது தானே, மாடுகளுக்கு புல் வளர்க்குறது. புல் வளர்க்குறது சாதாரணமாக இந்த கட்டிங்ஸ், இந்த புல் துண்டங்களை வச்சு தான் புல் வளர்க்குறது, சரியா? இப்போ ஒரு ஃபார்மர் ஒரு ஆள் கேட்டிருக்கிறார், இந்த புல் வளர்க்குறதுக்கு தனக்கு கண்டு தர சொல்லி. அதாவது என்னென்னு சொல்கிறது, இந்த புல் துண்டமாக இல்லாமல் கண்டா, வேர் விட்ட கண்டா தர சொல்லி கேட்டிருக்கிறார். அதனால் கண்டு கொடுக்கறதுக்காக எடுத்து வச்சிருக்கிறேன். அதை பார்ப்போம் என்ன மாதிரி சக்ஸஸ் ஆகும்னு தெரியலை. இதை பார்ப்போம். சக்ஸஸ் ஆகுனா அதுக்கு பிறகு அந்த ஃபார்மர்கிட்ட என்ன மாதிரி கட்டிங்ஸுக்கும் தண்டு கண்டில் வச்சு வளர்க்குறதுக்கும் என்ன மாதிரி வித்தியாசங்கிறத பற்றி அவர்கிட்ட கதைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். சரியா? இதுதான் அந்த புல். இது வழமையாக கட்டிங்ஸ் தண்டு துண்டங்கள் தான் கொடுத்து வளர்க்குறது, தண்டு துண்டங்கள்லாம் வளர்ப்பாங்க. இது என்னென்னு சொன்னால், வளர்ந்திருந்த புல் தண்டுலேயே வேர் விட்டதை கண்டாக பிடுங்கி எடுத்துருக்கிறேன். சரியா? கண்டுகள் இந்த இதில் வந்து தண்டும் இருக்குது. ரைட், கண்டா வெட்டி எடுத்துருக்கிறேன். இதை வச்சு வளர்க்க போகிறோம். அவர் யோசிக்கிறார் அந்த கட்டிங்ஸை விட இது நல்லா வருமான்னு சொல்லி. ஓகே, அவர் இதை தான் கேட்டிருக்கிறாருன்னுட்டு நான் இதை தான் கொண்டு போய் அவருக்கு கொடுக்க போகிறேன், கண்டை தான் கொண்டு போய் கொடுக்க போகிறேன். ஆனால் அதே நேரம் அவர் கட்டிங்ஸும் கொஞ்சம் கொண்டு போய் கொடுக்க போகிறேன் அவருக்கு. அதை ஃப்ரீயாக கொடுக்க போகிறேன். அவர் பார்த்து அது என்ன மாதிரி வளருதுன்றது ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை அவர் தெரிஞ்சு கொள்கிறதுக்கு. ரைட், அதை கொடுத்து பார்ப்போம். அவர் சொல்லி ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன மாதிரி இருக்குன்னு. ஓகே, அதே நேரம் இன்னொன்றுக்கு நான் கண்டு வளர்த்து கொடுக்குறதுக்குன்னு பிளான் பண்ணியிருந்தேன், அதையும் பார்ப்போம். இது அந்த தண்டு துண்டங்களை கொண்டு வந்து அடுக்கி, இது கொஞ்சம் நிழலான இடம், இந்த நிழலான இடத்துல இந்த தண்டு துண்டங்களை அடுக்கி கண்டு வளர்ப்போம்னு சொல்லி வச்சது. அது வளர்ந்துருக்குது. இது எப்படி வளர்ந்துருக்குது. இனி இதுகளை இந்த தண்டு துண்டத்தில் இருந்து இதுகளை பிரித்து எடுத்து நட்டு கொஞ்சம் பெருசாக, கொஞ்சம் ஓரளவு பெருசாக வளர விட்டு கொடுக்கலாம். நடவுக்காக நடுகைக்கு பயன்படுத்தலாம்னு பிளான் ஒன்று இருக்குது. சரி, உங்களுக்கு இது சம்மந்தமாக அனுபவங்கள் ஏதாவது இருந்தால், உங்களுக்கு ஏதாவது சம்மந்தமாக சொல்லணுமென்று இருந்தால், அல்லது ஏதாவது கேட்கணுமென்று இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இதே மாதிரியான விஷயங்களை பார்க்கணும்னு சொன்னால், அல்லது இந்த புல் வளர்ப்பு சம்மந்தமாக உங்களுக்கு மேலதிக ஏதாவது தகவல் வேணும்னு சொன்னால், சேனலில் ஒரு ப்ளேலிஸ்ட்டில் போட்டிருக்கு புல் வளர்ப்பு சம்மந்தமாக, புல் வளர்ப்புன்னு சொல்லி ப்ளேலிஸ்ட் இருக்குது. அந்த ப்ளேலிஸ்ட்டில் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.